இந்தியா மகளிர் கிரிக்கெட் அணி முதல் முறையாக உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளது. கோப்பை வென்ற வீராங்கனைகள் வாழ்த்து மழையிலும் பரிசு மழையிலும் நனைந்து வருகின்றனர். இதில் விளையாட்டில் சாதிக்க வறுமையோ கல்வியோ ஒரு தடையில்லை என்பதை இந்திய வீராங்கனை கிராந்தி கவுட் நிரூபித்துள்ளார். 22 வயதான கிராந்தி கவுட் மத்திய பிரதேசத்தின் சத்தர்பூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமமான குவாராவில் உள்ள ஏழ்மை குடும்பத்தில் ஏழாவது குழந்தையாக பிறந்துள்ளார். அவரது தந்தை காவல்துறையில் சில காலம் பணியாற்றிய பின்னர் வேலையை இழந்ததால் அவரது குடும்பம் வறுமையில் வாடியுள்ளது. அவரது சகோதரர்களும் கூலி தொழிலாளர்களாக பணியாற்றியுள்ளனர். வறுமை காரணமாக கிராந்தி 8ஆம் வகுப்பிற்கு மேல் கல்வியை தொடரவில்லை. சிறுவயதில் டென்னிஸ் பந்தில் கிரிக்கெட் விளையாடிய போது அவருக்கு காலணி கூட இல்லை. பலரும் பெண்கள் கிரிக்கெட் விளையாடுவதா என கேலி செய்துள்ளனர். ஆனால் அவரது தாய் அவரது கிரிக்கெட் கனவுக்கு பக்கபலமாக இருந்தார். தங்களுடைய ஒரே சேமிப்பான நகையை அடமானம் வைத்து கிரிக்கெட் விளையாடுவதற்கு தேவையான உபகரணங்களை அவரது தாய் வாங்கி கொடுத்தார். எல்லோரும் என் மகளை சமையலறையில் இருக்க கூறினார்கள். ஆனால் என் கிராந்தி ஒரு நாள் நிச்சயம் சாதிப்பாள் என எனக்கு தெரியும் என அவரது தாய் மீனா கவுட் கூறியுள்ளார். தினசரி கூலி வேலைக்கு சென்று அவரது சகோதரர்களும் கிராந்திக்கு தேவையான உதவிகளை வழங்கி அவரை ஆதரித்துள்ளனர். கிராந்தியின் பந்துவீச்சு திறமையை கண்டறிந்த பயிற்சியாளர் ராஜீவ் பில்த்ரே வறுமையில் வாடிய கிராந்திக்கு இலவச பயிற்சி, தங்குமிடம், உணவு மற்றும் விளையாட்டு உபகரணங்களின் அனைத்து உதவிகளையும் வழங்கி ஆதரித்தார். அவரது வழிகாட்டுதலின் கீழ் கிராந்தி சந்தர்பூர் அகாடமியில் சேர்ந்தார். விரைவில் மத்திய பிரதேச சீனியர் பெண்கள் அணியில் இடம் கிடைத்தது. இன்று கிராந்தி உலகக்கோப்பை வென்ற வீராங்கனையாக சாதனை படைத்துள்ளார். கிராந்திக்கு 1 கோடி ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் அறிவித்துள்ளார்.